வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பிறப்புச் சான்றிதழில் பெயர் சேர்க்க இறுதி வாய்ப்பு என தமிழ்நாடுடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் மருத்துவர் செல்வ விநாயகம் அவர்கள் தெரிவித்துள்ள விவரங்கள் செய்தித்தாளில் வரப்பெற்றவை பற்றிய விவரங்களை பதிவு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். சென்னை, ஆகஸ்ட் 5. பிறப்பு சான்றிதழில் 15 ஆண்டுகளாக பெயர் சேர்க்காதவர்கள் இந்த ஆண்டு இறுதிக்குள் பெயர் சேர்த்து கொள்ளலாம் என பிறப்பு இறப்பு சான்றிதழ் பதிவாளர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். இது குறித்து பொது சுகாதாரத்துறை இயக்குனரும் பிறப்பு இறப்பு சான்றிதழ் பதிவாளருமான செல்வ விநாயகம் கூறியதாவது: குழந்தை பிறந்ததும் உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் பொது சுகாதாரத்துறை வாயிலாக பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அச்சான்றிதழ்களில் குழந்தை பிறந்த 15 ஆண்டுகளில் பெயர் சேர்க்க வேண்டும். அவ்வாறு பெயர் சேர்க்காதவர்கள் வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள் பெயர் சேர்க்க வேண்டும். மாவட்ட சுகாதார இணை மற்றும் துணை இயக்குநர்கள் பள்ளி மாணவர்களின் பிறப்பு சான்றிதழ்களில் பெயர் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பெயர் விடுபட்டிருந்தால் மாணவர்கள் வாயிலாக பெற்றோர்களுக்கு தகவல் அளித்து பெயர் சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்காக பெற்றோர் மற்றும் பாதுகாவலரின் கையொப்பமிட்ட படிவம் பெற்று பெயர் சேர்க்கலாம். எதிர்காலத்தில் மாணவர்களுக்கு ஏற்படும் சிரமங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த ஆண்டுக்குள் பெயர் சேர்க்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார் என செய்தித்தாளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தித்தாளுடைய லிங்கை நான் இதில் இணைத்திருக்கிறேன். வேண்டும் நபர்கள் அதை கிளிக் செய்து பார்த்து பயன்பெறலாம். அது மட்டும் அல்லாமல் இந்த விஷயங்கள் இப்பொழுது வரப்பெற்றவை அல்ல. இதற்காக 2021 அரசாணை 415 என தெரிவிக்கப்பட்டு ஒரு அரசாணையும் தமிழக அரசால் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் இருந்து பார்த்தீங்கன்னாவே 31/12/2024 என்பது இறுதி நாள் என தெரிவிக்கப்பட்டு தான் வந்துச்சு. இதை இந்திய நாட்டின் தலைமை பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கக்கூடியவர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதாவது சென்சஸ் டீட்டெயில் எடுக்கக்கூடிய கமிஷனர் தான் இதுக்கு உண்டான பிறப்பிறப்புடைய தலைமை பதிவாளராக இருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகளாக பெயர் சேர்க்காதவர்கள் இப்போ இறுதி நாள் என்று சேர்த்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு உண்டான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். 2000 தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பிறப்பிறப்பு விதிகளை கொண்டு வந்தாங்க. அப்போவே 31/12/2014 வரை பெயர் நீக்குதல், சேர்த்தல், திருத்துதல் என்ற விஷயத்தை கொண்டுட்டு வரணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் அந்த 15 ஆண்டு காலம். அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணுறாங்க, 1/1/2015 முதல் 31/12/2019 வரை என ஏற்கனவே ஒரு 5 ஆண்டு காலத்திற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுச்சு. இப்போ அதுக்கும் அடுத்தபடியாகவும் இந்த பிறப்பு சான்றில் நிறையா விஷயங்களை இன்னும் யாரும் பதிவு செய்யாமல், விவரங்கள் தெரியாமல், விழிப்புணர்வு அடையாமல் இருக்கிறாங்கன்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, மீண்டும் ஒரு 5 ஆண்டு காலத்தை தலைமை பிறப்பிறப்பு பதிவாளர் அறிவிக்கிறார். அதுதான் பார்த்திங்கன்னா 1/1/2020 முதல் 31/12/2024 என 5 ஆண்டு காலங்கள் அவகாசங்கள் நீட்டிக்கப்பட்டது. அது இன்னும் சுமார் 4 மாதங்களே தான் உள்ளது. இந்த நிலையிலையும் பார்த்திங்கன்னா பிறப்புச் சான்றுக்கு உண்டான விழிப்புணர்வு மக்களுக்கு இன்னும் முழுமையாக போய் சென்றடையவில்லை. அது மட்டும் அல்லாமல் அது சார்ந்த பதிவாளர்களுக்கே சில விஷயங்கள் இதை பற்றி தெரியாமல் இருக்கிறது. யாரும் எவ்வித விழிப்புணர்வும் ஏற்படுத்தாமல் உள்ளார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக என்னிடம் சில விஷயங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் நரிக்குறவர் சமூகத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட குழந்தைகளுடைய பிறப்புச் சான்று இன்னும் பதிவு செய்யப்படவில்லை என்ற விஷயத்தை நான் கண்டறிந்து அந்த குழந்தைகளுக்கான பிறப்புச் சான்று கிடைப்பதற்காக என்னால் மனுக்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. இது போன்ற நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருப்பவர்களுக்கு இந்த வீடியோவை தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 104க்கு பிறப்பு இறப்பு சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமே ஆனால் 104 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க. புகார் தெரிவிக்கிறதா இருந்தாலும் புகார் தெரிவிங்க. நான் போடப்பட்டிருக்கக்கூடியது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே ஆனால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, 104க்கு ஃபோன் செய்து உங்களுக்கு கேட்கக்கூடிய சந்தேகங்களை கேட்டிருந்தாலும் அது தொடர்பான விஷயங்களும் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதற்கு நான் பதில் பதிவு செய்வேன். அது மட்டுமல்ல, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.